கல்வியில சிறந்த தமிழ்நாடு விளம்பரம் கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாடு சிறுவர்கள் சிறையில் சிக்கி சீரழிதுல நாட்டில் நாலாவது இடம் பேர் எடுத்ததை மட்டும் ஏ மறைக்கிறாரு இந்தியாவில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் முப்பத்தி மூணு சதவீதம் பேர் இருக்காங்க அதுல குற்ற ஈடுபடு சிறார்கள் இந்திய அளவுல ஆறு முதல் ஏழு சதவீதமாகவும் தமிழ்நாட்டு அளவுல பதினாறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் இருக்கிற புள்ளி விவரங்கள் தெளிவா சொல்லுது தேசிய குற்ற ஆவண காப்பகம் என் சிஆர் படி தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு சிறார் குற்றங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஏழாக உயர்ந்திருக்கு அதோட இந்திய அளவுல நான்காவது இடத்தையும் பிடிச்சிருக்கு சிறார் குற்றங்கள் அதிகம் நிகழும் பெருநகரங்கள் பட்டியல் ஐநூத்தி இருபத்தி ஒரு குற்றங்களோட சென்னை முதலிடத்தில் இருக்கு இதுவும் ஆளும்

போதை மாத்திரைகள் பவுடர்கள் பொருள் கடத்தல்காரர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து யாராவது குரல் கொடுத்தா அவர்கள் அடுத்த நாட்களே இல்லாமல் போய்விடுகிறார்கள் இதுதான் சர்வாதிகார திமுக ஆட்சியின் தற்போதைய நிலை